தாய் மகனே, தேனு தேனுன்னு சொன்னா இனிக்காதுடா.
அப்பா
ஆமா ஆமா.
இதெல்லாம் தேனு மாதிரி சாப்பிட்டு பாரு.
ஆஹா. ஆமா,
நாளைக்கு உனக்கு வேற நாடகமே ஆட தோணாது.
கண்டிப்பா தோணாது.
இந்த நாடகத்தை தவுசெல்லாம் சும்மா குடிக்கிற, இதெல்லாம் குடிச்சு நிற்கிறேனா வேற நாடகமே ஆட தோணாது உனக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட பாட்டு.
ஆஹா.
தாய் மகனே பிரகலாதனா, உன்னை எதற்காக அழைத்தேன்?
அப்பா, காரணம் என்னப்பா?
இத்தனை நாள் வீதியிலே சென்று இந்த மாதிரி உதவா கர பசங்க
ஆமா
ஆ ஆ
இதை வடங்கிட்டு எதுக்கு நான் என்கிறேன்? நீ ஏன் உருப்படியா எதுக்கு
ஆயினுக்கிறேன் பண்ணி மேய்க்கிறது.
பன்னியோட சேர்ந்தா கன்னிக்குட்டி பீச்சி நடுவும், இவனோட சேர்றதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ.
ஆமா.
ஆமா.
அதனால் உன்னை என்ன செய்ய வேண்டும்?
என்ன
பள்ளியிலே சேர்த்து 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைகானம் 98 தத்துவம் நன்னூல் நிகண்டு அனைத்தையும் சிக்கர கற்றுக்கொள்ள வேண்டும்.
சேர்த்தி? ஓஹோ. ஆய். ஆமா. நான்
நான் எனக்கு பிறகாக இந்த மணிநகராபுரிக்கு நீ மன்னனாக வேண்டும்.
ஓஹோ.
அதை நான் பார்க்க வேண்டும்.
அப்படியா அப்பா? அப்படி நான் பள்ளிக்கு போக வேண்டுமானால் எனக்கு தகுந்த சிறந்த ஆசிரியர் யாருப்பா உலகத்துல?
ஆனால் நான் அப்பேற்பட்டாலா?
ஆ
நான் என்ன உதவாத ஆளுகிட்ட படிக்க வைக்கணும்னா?
ஆ
டாய், எங்க அப்பாவுக்கு காசிப மகாமுனிவருக்கு குருவாக இருந்தவர் சுக்லாச்சாரியார்.
ஆமா. சரி சரி.
இந்த அசுர குலத்திற்கே குரு சுக்லாச்சாரியார்.
சுக்லாச்சாரியார்.
அந்த சுக்லாச்சாரியார் அவருக்கு குரு.
ஆமா.
ஆனா எனக்கு யார் குரு?
யாரு?
சண்டமார் தண்டையர் சுக்லாச்சாரியார் மகன் சண்டமார் தண்டையர்.
மகன் ஓஹோ.
எனக்கு அவர் தான் வாத்தியார்.
ஆமா.
இப்ப உனக்கும் அவர் தான் வாத்தியார். உயிரோட இருக்கிற சாகலன்னு தாயலி செத்துட்டு இருந்தான்னா வேற ஆள் மாத்திட்டுக்குமா?
ஆமா. ஆஹா. செத்துருந்தா மாத்திட்டு சாகலையே.
ஆனா சாகல உயிரோட வைக்கிறான்.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
அந்த சுக்லாச்சாரியா இருக்கிறானே, அவன் செத்துடுவான்னு பார்த்தேன்.
ஆஹா. ஆமா.
அவன் எங்கேயோ எங்கேயோ போய் ஏதோ ஆகி
அதுக்கு முன்னாடி நீ செத்துற போல இருக்குது.
அவன் செத்து போயிட்டு அவனை விட்டுரு.
ஆ ஆஹா.
ஆனா அவன் மகன் இருக்கிறான், சுக்லாச்சாரியார் மகன் சண்டமார்தாண்ட,
ஆமா.
ஆமா.
அவன் தான் இப்ப குரு.
ஆஹா.
அப்படியானா அந்த குருவை கூப்பிடுப்பா.
ஏ குரு இல்ல குரு.
அந்த குருவை கூப்பிடுப்பா.
டாய் குருவை கூப்பிடுறேன்.
கூப்பிடுப்பா.
ஆமா.
பாட்டு கதெல்லாம் வேணாம் குருவுக்கு இன்னைக்கு.
ஆஹா.
ஒரே பெரிய இடம் இந்த மாதிரி.
ஆமா.
டேய் யாரா டேய் குருநாதம், டேய் குருநாதா,
ஏ குரு குடுக்கல. ஏ மாமா.
டேய் குருநாதா, எப்படிடா மரியாதை இருந்த?
ஆ சூப்பர் மரியாதை, சூப்பர் மரியாதை.
ஆ டேய் குருநாதா,
ஏய் வாடா போடான்ற பாத்தியா குருநாதரை போய்.
ஏய்
சாமி குடுக்கல.
உட்காரு.
சரி
குரு குரு வணக்கம்.
பாத்தியா,
ஆகட்டுமாக.
நானும் ஆசிரியர்கிட்ட படிக்கிட்டேன்.
ஏய் கொஞ்ச நேரம் இரு. யா இவனுக்கெல்லாம் அதுக்கு மேல மரியாதை கொடுத்தா இவன் தலை மேல ஏறி உட்காந்துக்குவான்.
ஏன் பலே சுத் கொழப்பாய் போயிடும். ஆஹா,
ஏய் குருநாதா, உன்னை ஏன் கோபப்பட்டேன் தெரியுமா?
ஐயா, அதான் என்ன காரணம்?
மரியாதை இல்லாத வந்து உட்காந்துங்கிறத பாத்தியா?
என்னடா
அவர்தான் உட்காருன்னாரு.
என்னண்டா உட்காந்து உட்காந்துக்கிறத நீ?
டேய் ஏய் எதுமாடா டேய் குருநாதா.
குருநாதர் சட்டு போடுறத காணோம்,
ஆஹா,
போடுறது
அவங்க ஐயர்டா டேய் போடுறதில்ல.
பூணூலை காணுமே,
அது அது
இதெல்லாம் வாத்தியாருங்கன்னா இருக்குதாண்டா, வேற ஜாதி யாருக்கும் கிடையாது.
அது எங்க வீட்டில் போட்டுருக்குறாங்க.
வாத்தியார் மட்டும்தான்.
வீட்டு கூட போட்டுருக்க.
வாங்க குருநாதரே, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன்?
சொல்லுங்க, என்ன காரணம்?
என் குலத்திலே எனக்கென்று ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறார்.
சரி.
அவன் பெயர் பிரகலநாதன்.
ஆஹோ,
என் மகன் என்ன பண்றான்னு போய் பார்த்தனா.
துர்வாசனம்.
சாமி, பாப்பா உங்க பையன் பீடி குடிக்கிறான், உங்க மகன்.
ஓடு
சரியாதான் இருக்குது சாமி.
நாயிலே பிஸ்கட் சாப்பிட்றேன்டா நான்.
இல்ல பிஸ்கட் சாப்பிடாதுக்கு முன்னாடி துண்டு பீடி அடிச்சாரு.
அடா டேய், என் மகனையா பார்த்து சொல்றேன்.
இல்ல நம்ம மகன், உங்க மகன், உங்க மகன்.
ஏ அடங்க ஆய் குருநாதா,
ஆஹா,
சொல்லுங்க.
எனக்கென்று ஒரு பிள்ளை இருக்கிறான் சுக்லாச்சாரியார்.
சரி.
யாரு? பிரகலநாதன்.
ஓஹோ.
அந்த பிரகலநாதனுக்கு உன்னை குருவா வச்சிருக்கிற என்ன ஒரு காரணம் தெரியுமா?
ஆ ஏ
மிக்கதோர் வேதம் போது அழைத்தேன் உந்தனை நானும், மிக்கதோர் வேதம் போது அழைத்தேன் உந்தனை நானும், அக்கணம் குறையது வந்தால் குருவென்றும் பாரமாட்டேன்.
நானும்
சண்ட சுக்லாச்சாரியார் மைந்தனியே சொல்வேன் கேளாய்.
சொல்லுங்க.
என் குலம் தழை துவங்க, என் குலம்,
ஓஹோ, தலைக்கு வாங்க
உங்கள் குலம்
என் குலம் தலை துவங்க இக்கணம் உதித்த எந்த நிடம் மைந்தனுக்கு, எப்ப பிறக்கல, இப்ப பிறந்திருக்கிறான் எனக்கு புள்ள.
வாங்க. ஓஹோ,
இப்பதான் இப்பதான்.
இக்கணம் உதித்தெழுந்த எந்த நிடம் மைந்தனுக்கு மிக்கதுவார் வேதம் போத.
ஆஹா, மைந்தனுக்கு
சரி.
வேதங்கள் ஓத. ஆஹா,
இத்தனை நாள் நீ என்ன படிச்சோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
தேவையில்ல
இத்தனை நாள் நீ சொல்லி கொடுத்த பாடமெல்லாம் விட்டுரு,
ஆ
விட்டுரு.
மறந்துரு.
ஆமா.
ஆனா இப்ப இருந்து புதுசா நான் சொல்றதுதான் பாடம்.
ஆஹா ஆஹா,
சரி, சொல்லுங்க.
நான் என்ன சொல்றோம் அதான் சொல்லி கொடுக்கணும்.
அதான் சொல்லுங்க.
ஓம் இரணியாயன நமக.
ஓம் இரணியாய நமக.
புடிச்சுக்கணும் வாத்தியார் அடி வாங்குறது குட்டியா.
என்ன சொல்லி தரணும்?
இதுதான் சொல்லணுமா?
என் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் அதான் சொல்லணும்.
ஓஹோ,
ஆமா,
அதை விடுத்து ஏதாவது சொன்னார் உன்னை எங்கவா நீ சொல்ல குடிக்க குறிகள் ஏதாவது குறை வந்துருச்சனா குருவன்னு கூட பார்க்க மாட்டேன், ஒரே வெட்டு.
பின்னையே கிடையாது.
உங்க குருநாதர் எவ்வளவு தெனாவட்டம் நிற்கிறது பாத்தியா?
அப்போ எல்லா பசங்களும் இதான் உங்க பேரை தான் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
ஓம் இரணியாய நமக.
அதுதான் மந்திரம்.
ஆமாமா.
அந்த மந்திரத்தை மட்டும் படிக்கணும்.
ஆஹா.
டேய் மகனே, நான் பாரு, இவர் தான் குருநாதர்.
அப்பா
ஆக என்னதான் அவங்க ஸ்கூல்ல படிச்சு அப்படியே கும்பிடு.
வணக்கம் குருநாதா.
டாய் குருநாதா, இவர் தான் என் புள்ள.
ஆஹா, சரி
நான் வாடா போடான்னு தான் உன்னை கூப்பிடுவேன்.
சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம்,
தப்பு எதான பண்ணிட்டேனா ஏய் இந்த பக்கம் வாடா, நீ அவன் மட்டும் வச்சானா அவனும் கேட்டு போவான். குருநாதா போட்டு கிளம்பு கிளம்பு.
சொல்லுங்க. பிரகலாதா உட்காரு.
குருநாதா.
பாடம் நடத்தலாமா?
தாய், என்னடா உன் பேரு?
ஓய், என் பேரா சிந்தாமணி.
சிந்தாமணி. ஊரு பேர் தான் சிந்தாமணி இருக்கும்.
இருங்க, நானும் வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
பொட்டை புள்ள வேணும், பொட்டை புள்ள வேணும்.
ஏ
படிப்பு யாரு?
கிடையாது கிடையாது கிடையாது.
பொட்டை புள்ள தான் வேணும். பொட்டை புள்ள கொஞ்சம் நல்லா இப்படி விரிச்சு உட்கார சொல்லு.
ஆய்,
காலை
அடக்க உடக்குமா உட்காருமா.
நம்ம டவுசர் போட்டுக்கிறியா?
டவுசர் இல்லடா, ஜட்டி கூட போடுவோம்.
ஆய், தள்ளி உட்காரு.
ஆ, நான் அப்படியே உட்காந்துக்கிறேங்க, படிப்பு ஏறுறது இல்லை.
டேய் பொட்டை புள்ள காட்ட உட்கார்றா ஆகாச்சு.
அப்பதான் மூளை வேலை செய்யும்.
டேய், மூணில் வேலை செய்யும்.
மூளை வேலை செய்யும்.
அவனுக்கு செஞ்சா என்ன, செய்ய போனா என்ன?
மூணில் வேலை செய்யுமா.
பண்ணி மேய்க்கிற மகனுக்கு மூளை செஞ்சா என்ன, மூளை வேலை செய்யறானே என்ன?
ஏய்,
ஆ
பாடம் ஆரம்பிக்கலாமா?
ஏ ஆரம்பி.
எல்லாம் நான் சொல்றதெல்லாம் சொல்லு. சொல்றீங்களா?
ஆ
கடவுள் வாழ்த்து பாடலாமா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால உணர்ந்து. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால உணர்ந்து. இவனுக்கு முன்னே இந்த வியாதிக்கிறது யாரும் சொல்லி அது இப்படி நின்று போச்சு. ஏடா இதுக்கு எங்கன்னா மருந்து சாப்பிட்றதா? மாமூலா இழுக்கிறது உண்டா?
மாமலா இருக்கிற வாத்தியார எங்க அப்பனுக்கு அம்மாலே வீட்டுல ஒரே வேலையில இருக்கிறாங்க. ராத்திரில என்ன தூங்கவே விடுறது இல்லை.
ஐயோ பாவப்பா.
ஒரே வேலை தானா? ரெண்டு மூணு வேலை கிடையாதா?
ஒரே வேலை, லைட் ஆஃப் பண்ணிடுறாங்களா, டமா டமான்னு சவுண்ட் வருது. என்னன்னு எட்டி பார்த்தா எனக்கு அடிச்சிடுறான்.
பட்டாச்சு வெடிப்பாங்கடா நைட்ல.
எல்லாம் உட்காருங்க. தாய் உட்காரு. இவன் பேர் என்னடா?
அரசுன்னியா
நல்ல பேராட்டுங்கிறது
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு, பாடம் சொல்லிக் கொடு நீ.
எல்லாம் படிங்க. டேய்
படுங்கடா.
ஸ்கூல்ல புகை வருது.
நீ குடிக்கும் போது யாருன்னா கேட்கறாங்களா?
ஓட்டை ஸ்கூல் வந்துனுங்கிறான்.
நீ நான் வருது பீடி ஆசும்போது யாருன்னா கேட்கறாங்களா?
பாய்
பாப்பா நீ கொஞ்சம் இருக்கிறியா?
அதே திட்டுறாங்க ஆசுறாங்க.
இல்ல வேணாம், போய் வாடா.
பிறகுலோ இது உனக்கு வாசனையே ஆகாது.
ஆகாது ஆகாது.
இதை கண்டாலே 2 கிலோமீட்டர் தொலைவு போயிடுற.
லைட் போடுறாங்க, லைட்டா
சாப்பாடு இல்லை கூட ஏன்னா இதை நமக்கிறது இல்லை.
பாய் உட்காரு. இதெல்லாம் கெட்ட பழக்கம் கூட கொணங்க கொணங்க. பாய் கெட்ட கெட்ட பழக்கம் பையனுக்கு.
அது பையனுக்கு கொடுக்கலாம்.
டேய் இதெல்லாம் பசங்க குடிக்கக்கூடாது. இதெல்லாம் கெட்ட பழக்கம். கொணங்க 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 கொணங்க. உட்காரு. இதெல்லாம் பசங்க குடிக்கக்கூடாது.
எப்படியா பையன் வாத்தியார் கெட்ட பழக்கம்னு சொல்லிட்டு அவர் இழுத்துட்டு போறத பாத்தியா?
ஏய், வாத்தியாருக்கே ஆசை போறாங்களா?
வேஷ போயிடும்.
வாத்தியார் ஆனா ரொம்ப ஓய்மான வாத்தியார் நீ.
உட்காரு.
சரி, என்ன எழுதணும் குருநாதா?
ஓய், நான் சொல்ற மாதிரி எழுதணும்.
என்ன எழுதணும்? ம்
நான் சொல்ற மாதிரியே எழுதி படிக்கணும்.
சரி.
கை எலிமருந்து கிளிமருந்து சாப்பிட்டு வேணாம்.
அது மாதிரி வாசிக்காரு. அது
இங்க வர்ற அம்மா மெத்த மெத்தனுக்கும்
பார்க்கலாம்.
ஏடா இந்த சின்ன பிள்ளை போச்சு
வேற விடுங்க.
குச்சி குச்சி விளையாட்டு விளையாடுங்க.
தாய் காலம் பூரா இப்படி ஆகி போச்சு.
எங்க அம்மா கிட்ட
இந்த பக்கம்
எனக்கு ஒண்ணுக்கு வருது வாத்தியாரா.
ஒண்ணுக்கு வருதுன்னாக்க நான் என்ன பண்றது?
அங்க
வாயில போய்
அங்கிருந்து பாரு தொட்டி தாயலி.
அம்மா எனக்கு உச்ச வருது, சிப்பு கழுத்து விடு.
டேய் டேய் அது அது பேபி ஸ்கூல்ல தான் ஆயாமாங்களுக்கு அந்த வேலை.
வாத்தியார் வாயில போயிடா.
கழட்டி விடுறது, போட்டு விடுறது, அது பத்தலைன்னாக்க வெளியே விடுறது.
ஏய், அங்க தொட்டி.
உட்கார் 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 உட்கார்.
ஆ
அதனால நான் சொல்ற பாடத்தை சொல்றீங்களா?
போது போது போது. குருநாதா.
நீங்கள் சொல்லுங்கள் பாலாரே. அங்க நமோ வென்று இங்கே நீங்க எழுதுங்கள் பாலாரே. எல்லாம் எழுதுங்க. இரணிய நமோ, இரணிய நமகா.
ஏடா தெலுங்குல எழுதுறியா?
டேய் ஒரு முட்டை போட்டு கிடக்குற
ஏய், யாரவன்? ஏ கரியா, பக்கங்கிறவனை எழுத சொல்லி எழுத கரெக்டா பாத்துக்கோ. ஆனா புக்கு மேலே போடு.
எழுதுடா.
டேய்
இரணியா நமோன்னு எழுது. ஆயம்மா நமோன்னு எழுதுறாங்க.
உட்காந்து எழுதுங்க.
இல்லை உளுத்த வடை சொல்கிறேன்.
எழுதிக்கிறதே படிக்கிட்டா குருநாதா.
நீ படி பார்க்கலாம்.
நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நமோவே ஹரி ஹரி நாராயணா நமோவே.
உன்னால நீ போனாலே பரவாயில்ல, உன்னால என் உயிர் போயிட்டா அவங்க அப்பா முன்னவே சொல்லி இருக்கிறாரு. அதெல்லாம் தப்பு. இரணியே நமோ என்று எழுது.
குருநாதா, இந்த மந்திரத்தை தான் எழுதணும், அதுக்குள்ள அடிக்க வரே குருநாதா.
ஆஹா, ஆமா, இந்த மந்திரம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அது ஆசை. ஆமா
ஆமா, இந்த மந்திரம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த பாடம்?
குருநாதா, என்ன தப்பிதோ செய்தேன் செய்தேன் என்று என்னை கூறாய் குருநாதா.
யாய்
என்னையும் உன்னையும் இரண்டு மகராஜனையும் தன்னையும் பிள்ளைக்கவும் தன்னை சொன்னவர்க்கு. குருநாதா, நான் என்ன தப்பிதோ சொன்னேன் சொன்னேன் என்று என்னை அடிக்கிற குருநாதா.
என்ன சொல்ற? நான் சொல்ற மாதிரி சொல்லு. இரணியே நமகோ
குருநாதா, குருநாதா, அடிக்காத குருநாதா.
சொல்றது மாட்டா சொல்றா சொல்லு.
குருநாதா, திருவையே மார்பில் தரித்திடும், திருவையே மார்பில் தரித்திடும் ஐயனே தேவரிட தீர்த்திடும் தையனே. வன்மையா தந்தை பேரே சொல்வோம் என்றால் வருவதே நாமும் போராடுதையோ. உருவமா எங்கும் எட்டெழுத்தாக நின்றே ஹரிநமோ நாராயண என்று உரைத்தாலும் உரைத்தேன் ஐயா. குருநாதா,
சொல்றேன்.
உனக்கு.